ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி பூஜை ஆறாம் நாள். வடிவம் சண்டிகா தேவி. சர்ப்பராஜ ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் கோலம். ஏழு வயது சிறுமியை இந்திராணியாக நினைத்து பூஜிக்க வேண்டும். திதி ஷஷ்டி. கோலம் கடலை மாவினால் தேவி நாமத்தை வரைய வேண்டும். பூக்கள் பாரிஜாதம், செம்பருத்தி மற்றும் சம்பங்கி. நெய்வேத்தியம் தேங்காய் சாதம் அல்லது தேங்காய் பால் பாயசம், பழங்கள், பச்சை பயிறு சுண்டல். ராகம் நீலாம்பரி ராகத்தில் பாடலாம். பலன் வழக்குகளில் வெற்றி உண்டாகும், கவலைகள் நீங்கி பொருட்கள் சேரும். காத்யாயனி தேவி. முனிவர் காத்யாயனரின் வேண்டுகோளின்படி தேவி அவருக்கு மகளாக பிறந்ததால் காத்யாயனி என அழைக்கப்படுகிறார். மகிஷாசுரனை அழிக்க இந்த வடிவம் எடுத்தார். இவர் யோகம் மற்றும் தாந்திரீக நூல்களில் ஆக்கினை சக்கரம் தொடர்புடைய சக்தியாக கருதப்படுகிறார். திருமண தாமதத்தை போக்கவும் நல்ல துணை கிடைக்கவும் இவரை வழிபடலாம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி.